போயிட்டே நம்பர் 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 காளையின் மீது என்றென்றும் உள்ள காதலன் திருப்பத்தூர் மாவட்ட காளையின் காதலன் அன்பு தம்பி யூடியூப் சேனல் காளையின் காதலன் கிருஷ்.
புலியரசி நந்தவன். புலியரசி நந்தவன் ஆறு செகண்ட் எழுபத்தி ஏழு. இப்போதைக்கு நாலாவது ரீடிங்கில் இருக்கு மாடு. கீழே கீழே வச்சிருங்க அதை. புலியரசி நந்திதேவன் இன்னைக்கு வந்து ஆறு செகண்ட் எழுபத்தி ஏழு பாயிண்ட்டு, நாலாவது ரீடிங்கு.
மாடு வந்து இன்னைக்கு ஆரம்பத்தில் விடும்போது விழுந்து எழுந்து தான் வந்துச்சு.
அடியிலே விழுந்துருச்சு.
அடியிலே விடும்போதே விழுந்து எழுந்து தான் வந்துச்சு. அதனால தான் பாயிண்ட் கொஞ்சம் ஏற்றி.
அடியிலே வந்து பார்த்தீங்கன்னா நந்திதேவன் விழுந்துருச்சு. ஒரு இதில் விழுந்து எழுந்து வந்ததுனால தான் நாலாவது ரீடிங். இப்போ பார்த்தீங்கன்னா புலியரசி நந்திதேவன் வந்து மெயின் ரோட்டில் வந்து ஆறு செகண்ட் எழுபத்தி ஏழு வாங்கி நாலாவது ப்ரைஸ் வாங்கியிருக்கு. ஜாக்பாட்டில் ஆறு செகண்ட் எண்பத்தி ரெண்டு மூணாவது வாங்கியிருக்கு.